முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி ஒன்பது. தலைப்பு ஹனுமான் நீதி. Hanuman's law. Vanaparva section hundred and forty nine, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: ஹனுமான் தனது பெரும் உடலை பீமனுக்கு காட்டுவது. சௌகந்திக வனத்திற்கு செல்லும் பாதையை ஹனுமான் பீமனுக்கு காட்டுவது. நால்வகை மனிதர்களின் கடமைகளை ஹனுமான் பீமனுக்கு உரைப்பது. இப்பொழுது Vana Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஹனுமான் நீதி. இப்பதிவிற்குள் நுழைவோம். பீமசேனன் ஹனுமானிடம் சொன்னான், உமது முந்தைய வடிவத்தை காணாது நான் செல்ல மாட்டேன். உம்மிடம் நான் உதவி பெறக்கூடியவனாக இருந்தால் நீ உமது சொந்த உருவை எனக்கு காட்ட வேண்டும் என்று கேட்டான். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். பீமனால் இப்படி சொல்லப்பட்ட அந்த குரங்கு, அந்த ஹனுமான் சிரித்துக்கொண்டே தான் கடலை தாண்டிய போது கொண்டிருந்த உருவை வெளிக்காட்டினான். தனது தம்பியை, அந்த பீமனை திருப்தி செய்ய விரும்பிய ஹனுமான் உயரத்திலும் அகலத்திலும் மாபெரும் உருவெடுத்தான். அளக்க முடியா பிரகாசம் கொண்ட அந்த குரங்கு, அந்த ஹனுமான், மரங்கள் அடர்ந்த அந்த வாழைத்தோப்பை மறைத்தபடி விந்தியம் என வளர்ந்து நின்றான். மலையைப் போல உருவெடுத்த தாமிர விழிகளும் கூரிய பற்களும் புருவம் சுருங்கிய குறியுடைய முகமும் கொண்ட அந்த வானரம், அந்த ஹனுமான் தனது நீண்ட வாலை ஆட்டியபடி எல்லா புறங்களிலும் வியாபித்து கிடந்தான். குருக்களின் மகன் அந்த பீமன் தனது அண்ணனின் பெருத்த உருவத்தை கண்டு மலைத்ததால் அவனுக்கு திரும்ப திரும்ப மயிர் சிலிர்ப்பு உண்டானது. சூரியனை போன்ற பிரகாசத்துடனும் பொன் மலையைப் போலவும் எரியும் ஆகாயம் போலவும் இருந்த அவனை கண்ட பீமன் தனது கண்களை மூடிக்கொண்டான். பிறகு ஹனுமான் பீமனிடம் புன்னகையுடன் சொன்னான், ஓ பாவமற்றவனே, இந்த அளவுக்கு மட்டுமே எனது உருவை உன்னால் காண முடியும். எனினும் நான் எனது உருவத்தை நான் விரும்பியவாறு இதைவிட அதிகமாக பெருக்கிக் கொண்டே போக முடியும். ஓ பீமா, எதிரிகளுக்கு மத்தியில் எனது உருவம் சுயசக்தி கொண்டு தானே அதிகமாக வளரும் என்றான் ஹனுமான். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், விந்திய மலையைப் போல இருந்த ஹனுமானின் கடுமை நிறைந்த அற்புத உடலை கண்ட வாயுத்தேவனின் மகன் பீமன் தடுமாறிப் போனான். மயிர் சிலிர்த்தவனாயிருந்த உயர்ந்த பண்புகளை உடைய மனம் கொண்ட பீமன் தனது கரங்களை கூப்பி ஹனுமானிடம் சொன்னான், ஓ தலைவா, உமது உடலின் பெரும் அளவுகளை கண்டேன். ஓ உயர்ந்த பலம் கொண்டவரே, உமது சக்தியால் உம்மை குறைத்துக் கொள்ளும்.
உதிக்கும் சூரியனைப் போலவும் அளவிட முடியாதவராகவும் கட்டுப்படுத்தப்பட முடியாதவராகவும் மைனாக மலையைப் போலவும் இருக்கும் உம்மை என்னால் காண முடியவில்லை. ஓ வீரரே, நீர் அருகில் இருந்த போதும் ராமன் ராவணனை தானே எதிர்த்துச் சென்றான் என்பதில் இன்று எனது இதயம் ஆச்சரியம் கொள்கிறது. உமது கரத்தின் பலத்தால் நீர் ஒருவரே இலங்கையையும் அதன் போர் வீரர்களையும் குதிரைகளையும் யானைகளையும் ரதங்களையும் அழித்திருக்க முடியுமே. ஓ வாயுத்தேவனின் மகனே ஹனுமாரே, உம்மால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. ராவணனும் அவனை பின்பற்றுவோர் அனைவரும் சேர்ந்து ஒருங்கே வந்தாலும் போரில் உம் ஒருவருக்கு அவர்கள் அனைவரும் சேர்ந்தும் நிகராக மாட்டார்கள் என்றான் பீமன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். பீமனால் இப்படி சொல்லப்பட்ட வானரத் தலைவன் ஹனுமான் பாசமாக முறையான வார்த்தைகளால் பதிலளித்தான். ஹனுமான் சொன்னான், ஓ வலுத்த கரம் கொண்டவனே, ஓ பாரதா பீமா, நீ சொல்வது உண்மைதான். ஓ பீமசேனா, அந்த ராட்சசர்களில் இடிந்தவன் அந்த ராவணன் எனக்கு நிகராக மாட்டான். ஆனால் உலகங்களின் முள்ளான ராவணன் என்னால் கொல்லப்பட்டிருந்தால் ரகுமகனின் அந்த ராமனின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கும். அதற்காகவே நான் அவனை விட்டுவிட்டேன். அந்த ராட்சசர்களின் தலைவனையும் அவனது அடிமுடிகளையும் கொன்று சீதையை தனது நகரத்திற்கு கொண்டு வந்த அந்த வீரன் அந்த ராமன் மனிதர்கள் மத்தியில் தனது புகழை நிலைக்க வைத்தான். ஓ பெரும் ஞானியே, உனது சகோதரர்களுக்கு நன்மை செய்ய விரும்பியும் வாயுத்தேவனால் காக்கப்பட்டும் பேருடனும் மங்களகரமாகவும் செல் என்று சொன்னான் ஹனுமான். ஓ குருக்களில் முதன்மையானவனே பீமனே, இவ்வழி சௌகந்திக வனத்திற்குச் செல்கிறது. இத்திசையில் முன்னேறினால் யக்ஷர்களாலும் ராட்சசர்களாலும் காக்கப்பட்டு வரும் குபேரனின் நந்தவனத்தை நீ காணலாம். உனது சுயபலத்தால் நீ பூக்களை பறிக்காதே. குறிப்பாக மனிதர்களிடம் மதிப்பை பெறும் தகுதி தேவர்களுக்கு இருக்கிறது. ஓ பாரத குலத்தில் சிறந்தவனே, காணிக்கைகள், ஹோமங்கள், மதிப்பிற்குரிய வணக்கங்கள், மந்திரங்கள் உரைத்தல் மற்றும் துதி ஆகியவற்றால் தேவர்கள் மனிதர்களுக்கு அருளை வழங்குகிறார்கள். ஓ பாரதா பீமா, ஓ குழந்தாய், எனவே கடுஞ்செயல் புரியாதே. உனது வகைக்கான உனது வர்ணத்துக்கான கடமைகளில் இருந்து வழுவாதே. உனது கடமைகளை பற்றி கொண்டு உயர்ந்த அறநெறியை புரிந்து கொண்டு பயின்று வா. கடமைகளை அறியாது முதியோர்களை சேவிக்காது இருந்தால் பிரகஸ்பதியை போன்ற மனிதர்களும் அறம் மற்றும் பொருளை உணரமாட்டார்கள். தீமை நன்மை என்ற பெயரிலும் நன்மை தீமை என்ற பெயரிலும் வரும் வழக்குகளின் வேறுபாடுகளை ஒருவன் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற வழக்குகளில் புத்தி கூர்மையற்றவர்கள் குழம்பி விடுவார்கள். தர்ம நோன்புகளில் இருந்து நெறி உருவாகிறது. நெறி வேதங்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. வேதங்களில் இருந்து வேள்விகள் வந்தன. வேள்விகள் மூலம் தேவர்கள் நிறுவப்படுகின்றனர். வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளபடி செய்யப்படும் வேள்விகளாலும் தர்ம விதிகளாலும் தேவர்கள் பராமரிக்கப்படுகின்றனர். மனிதர்கள் பிரகஸ்பதி மற்றும் உசானஸ் அதாவது சுக்கிரன் ஆகியோரின் விதிகளை பின்பற்றியும் தங்கள் தொழில்களாலும் தங்களை பராமரித்துக் கொள்கின்றனர். கூலிகள் பெறுவதன் மூலமும் வரிகள் வசூலிப்பதன் மூலமும் வியாபாரம், விவசாயம் மற்றும் மாடு ஆடு வளர்ப்பு ஆகியவற்றின் மூலமும் இந்த உலகம் பராமரிக்கப்படுகிறது. தொழில் மூலமே உலகம் பிழைத்திருக்கிறது. மூன்று வேதங்கள் அதாவது கல்வி, விவசாயம், வணிகள், அரசமைப்பு உருவாக்குதல் ஆகியவை இருபிறப்பாளர்களின் அதாவது அந்தன சத்திரிய வைசிய வர்ணத்தாரின் தொழில்கள் என ஞானமுள்ளோரால் விதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வகையும் அதாவது ஒவ்வொரு வர்ணமும் தனக்கு விதிக்கப்பட்ட தொழிலை பின்பற்றி தன்னை பராமரித்துக் கொள்கிறது. இவை சரியாக பின்பற்றப்படும் போது உலகம் எளிதாக தன்னை பராமரித்துக் கொள்கிறது. எனினும் மக்கள் நேர்மையாக தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளாததாலும் வேத தகுதி அற்றிருப்பதாலும் அரசற்றிருப்பதாலும் உலகம் அநீதியால் சூழப்படுகிறது. மனிதர்கள் தங்களுக்கு விதிக்கப்பட்ட தொழில்களை செய்யவில்லை என்றால் அழிந்து போவார்கள். ஆனால் இந்த மூன்று தொழில்களையும் சரியாக பின்பற்றினால் தர்மம் செழிக்கும். அந்தணர்களின் தர்மம் ஆன்மாவின் ஞானத்தை அடைவதாகும். இந்த வகையின் இந்த வர்ணத்தின் நிறம் மட்டுமே அண்டம் முழுவதும் ஒன்றாகவே இருக்கிறது. வேள்வி கொண்டாட்டம், கல்வி, பரிசுகள், கொடை ஆகியவை நன்கு அறியப்பட்ட அனைத்து வகையினருக்கும் அனைத்து வர்ணத்தாருக்கும் பொதுவான மூன்று கடமைகளாகும். வேள்விகள் நடத்துவதும் கல்வி கற்பிப்பதும் பரிசுகள் ஏற்பதும் ஒரு அந்தணனின் கடமையாகும். குடிமக்களை ஆள்வது சத்திரியனின் கடமையாகும். கால்நடை வளர்த்தல் வைசியனின் கடமையாகும். இருபிறப்பாளர் வகைகளுக்கு அதாவது பிராமணர்களுக்கு சேவை செய்வதே சூத்திரனின் கடமையாகும். சூத்திரர்கள் பிச்சை எடுக்கக்கூடாது, ஹோமங்கள் செய்யக்கூடாது, நோன்புகள் நோற்கக்கூடாது. அவர்கள் தங்கள் தலைவனின் தங்கள் முதலாளியின் வசிப்பிடத்தில் வசிக்க வேண்டும்.
ஓ குந்தியின் மகனே பீமா, உனது தொழில் உனது குடிமக்களை பாதுகாக்கிற சத்திரிய தொழிலாகும். புலன்களில் இருந்து விடுபட்டு எளியவனாக இருந்து, ஓ குந்தியின் மகனே பீமா, உனது தொழில் குடிமக்களை பாதுகாக்கிற சத்திரிய தொழிலாகும். புலன்களில் இருந்து விடுபட்டு எளியவனாக இருந்து உனது கடமைகளை செய். அனுபவம் நிறைந்த மனிதர்களுடன் ஆலோசனை நடத்துபவனும் நேர்மையான புத்திசாலியான கல்வி கற்ற அமைச்சர்களால் உதவப்படுபவனுமான மன்னன் மட்டுமே ஆளலாம். தீமைக்கு அடிமையாக இருக்கும் மன்னன் தோல்வியை சந்திக்கிறான். சரியான தண்டனையும் நல்ல உதவிகளையும் செய்யும் மன்னனாலேயே உலகம் பாதுகாப்பாக இருக்கிறது. எனவே ஒரு மன்னன் பகை நாட்டின் இயல்பையும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளையும் எதிரிகளின் கூட்டாளிகளையும் அவர்களின் செழிப்பு மற்றும் அழிவையும் அவர்கள் அதிகாரத்தை அடைந்த வழிகளையும் ஒற்றர்கள் மூலம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒற்றர்கள் ஒரு மன்னனின் முக்கிய துணைவர்களாவார்கள். நுண்ணயம் அதாவது திறமை, ராஜதந்திரம், உள்ளத் துணிவு, தண்டனை தரும் முறை, அருள் மற்றும் புத்தி கூர்மை ஆகியன வெற்றிக்கு வழிவகுக்கும். பிரிவோ அல்லது சமாதானம், பரிசு, சண்டை மூட்டுதல், தண்டனை, பார்வை ஆகியவை இணைந்தோ வெற்றியை கொடுக்கும். ஓ பாரதர்களின் தலைவா பீமா, அரசியலுக்கு அதாவது அரசாட்சிக்கு வேர் ராஜதந்திரமாகும். ராஜதந்திரம் ஒற்றர்களின் முக்கிய தகுதியாகும். சரியான தீர்மானங்கள் அரசியலில் வெற்றியை கொடுக்கும். ஆகையால் அரசியலில் அந்தணர்களின் ஆலோசனையும் கேட்கப்பட வேண்டும். ரகசிய காரியங்களில் பெண்களுடனோ மூடனுடனோ சிறுவனுடனோ பேராசைக்காரனுடனோ பைத்தியக்காரனுடனோ ஆலோசிக்க கூடாது. ஞானமுள்ளோரிடம் மட்டுமே ஆலோசிக்க வேண்டும். செயல்களை திறன் படைத்த அலுவலர்கள் மூலம் நிறைவேற்ற வேண்டும். நட்புடன் உள்ள மனிதர்கள் மூலம் அரசாட்சி செய்ய வேண்டும். மூர்க்கர்களை எல்லா காரியங்களிலும் விலக்க வேண்டும். தர்ம காரியங்களில் பக்திமான்களையும் பொருளீட்டுவதில் கற்றறிந்தவர்களையும் குடும்ப பாதுகாப்பு காரியங்களில் அலிகளையும் நேர்மையற்ற காரியங்களில் குரூரர்களையும் நியமிக்க வேண்டும். எதிரிகளின் செயல்களில் செய்யத்தக்கது, செய்யத்தகாதது, அவர்களது பலம் மற்றும் பலமற்ற தன்மை ஆகியவற்றையும் தன் ஒற்றர்களை கொண்டும் பகை நாட்டு ஒற்றர்களை பயன்படுத்தியும் அறிய வேண்டும்.
நேர்மையான மனிதர்களுக்கு சாதகமாக அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். சட்டத்தை மதிக்காதவர்கள், அடங்காத மனிதர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு மன்னன் நீதியுடன் தண்டனையையும் உதவியும் செய்யும் போது சட்டத்தின் ஆட்சி சரியாக பராமரிக்கப்படும். ஓ பிருதையின் குந்தியின் மகனே பீமா, அறிவதற்கு கடினமான ஒரு மன்னனின் கடமைகளை நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். மன அமைதியுடன் இவற்றை பின்பற்றி உனது வகைக்கான உனது வர்ணத்திற்கான செயலை செய். அந்தணர்கள் அறத்தகுதி, புலனடக்கம், வேள்விகள் மூலம் சொர்க்கத்தை அடைகின்றனர். வைசியர்கள் கொடை, விருந்தோம்பல், அறச்செயல்கள் மூலம் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். சத்திரியர்கள் குடிமக்களை பாதுகாத்தும் தண்டித்தும் காமம், விரோத மனப்பான்மை, கோபம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாதிருந்தும் தெய்வீக உலகங்களை அடைகிறார்கள். குடிமக்களை நீதியுடன் தண்டித்தால் ஒரு மன்னன் நல்ல மனிதர்கள் அடையும் உலகத்தை அடைகிறான். இத்துடன் Vana Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஹனுமான் நீதி இப்பதிவு நிறைவுற்றது.